Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வாழைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பொரியல் பண்ண பெரிய சைஸில் 2 வாழைக்காய் எடுத்துகிட்டு அந்த அடிப்பகுதி நுனிப்பகுதியெல்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த மேலே இருக்கக்கூடிய தோலெல்லாம் சீவிடுங்க. சீவிட்டு ரொம்ப குட்டி குட்டியாக இல்லாமல் மீடியம் சைஸில் இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதை தண்ணியில் போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வைக்கும்போது கருத்து போகாமல் இருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு கடாய்க்கு மாற்றிக்கங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம், அந்த காய் எல்லாமே முழுமையாக மூழ்கிற அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இதை வேக வைக்கணும். ரொம்ப வேக வச்சிடக்கூடாது, முக்கால் பாகம் தான் வேக வைக்கணும். இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. இது வேகட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய், காரத்துக்காக 2 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை பல்ஸ் மோடில் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு பல்ஸ் மோடில் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் போல் இருக்குது. வாழைக்காய் ரொம்ப குழையில, நல்லா நெத்து பக்குவத்துக்கு ஒரு முக்கால் பாகம்தான் வெந்து வந்திருக்கு. இப்போது இதில் இருக்கக்கூடிய இந்த தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிருங்க. வடிச்சிட்டு இந்த வாழைக்காவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு வெடித்து கடலைப்பருப்பு கொஞ்சம் செவந்து வரணும். நல்லா பொரிஞ்சதும் இது கூட 3 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கினது, ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வாழைக்காய்க்கு நம்ம ஏற்கனவே வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துட்டோம். அதனால் இந்த வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு இது நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிற வாழைக்காவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. அந்த வாழைக்காய் அந்த எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் விழுதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு இது ரொம்ப ட்ரையாக இருக்குது, அடி பிடிக்கிற மாதிரி இருக்குன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கங்க, தண்ணி ஊற்றக்கூடாது. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஃப்ளேவர் எல்லாமே வாழைக்கால நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். அதனால் இது ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சுருங்க, வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்துட்டு ஸ்டவ்வில் இருந்து எடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா டேஸ்டியான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.